ஒரு பெண்ணுக்கு வந்து பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு போன பிறகும் அந்த பிறந்த வீட்டோட தொடர்பு எதுல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய்மாமன் உறவு அப்படிங்கிற ஒரு உறவு மூலமா பிறந்த வீட்டோட தொடர்ச்சியா அந்த அந்த தொடர்பு இருந்துகிட்டே இருக்கு. எந்த சூழ்நிலையிலும் எப்பயும் விட்டு போகாம. இந்த தாய்மாமன்ங்கிற உறவு அந்த பெண்ணுக்கு அவர் குழந்தைக்கு காது குத்துவதுலேருந்து ஆரம்பிச்சு, சடங்குலேருந்து ஆரம்பிச்சு, திருமணத்துல ஆரம்பிச்சு, கடைசியா பிறந்த வீட்டு கோடி அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வரைக்கும் அந்த தாய்மாமன் கூட வந்துகிட்டே இருக்காரு. பிறந்த வீடு கூட வந்துகிட்டே இருக்கு. ஏதாச்சும் ஒரு உங்களுக்குள்ள ஒரு மனசு கஷ்டம் மனஸ்தாபம் வந்தாலும் நாளைக்கு தாய்மாமங்கிற ஒரு உறவு வேணும், தாய்மாமங்கிற ஒருத்தன் வேணும் அப்படிங்கிறதுனால அந்த அந்த மன கஷ்டத்தையும் அந்த சின்ன ஒரு மனஸ்தாபத்தையும் பெருசுபடுத்தாம தாய்மாமன் உறவோட அந்த உறவு போய்கிட்டு இருக்கு. அதே நீங்க எங்கிட்டு பாருங்க, ஒரு ஆணுக்கு பிறந்த வீட்டோட பிறந்த சக அண்ணன் தம்பிகளோட பங்காளிகளோட ஏதாச்சும் தொடர்ச்சியா ஒரு உறவு ஏதாச்சும் ஒரு சடங்கு இருக்கான்னு பாத்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. அதனாலதான் ஈஸியா சண்டை போட்டு டக்குன்னு அண்ணன் தம்பி எல்லாம் பிரிஞ்சிடுறது, உறவே இல்லாம தொடர்பே இல்லாம வெட்டிக்கிட்டு போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் நீங்க அதெல்லாம் நீங்க பார்க்கலாம். அப்ப எதுல வந்து ஒரு ஒரு ஆணுக்கு வந்து பிறந்த உடன்பிறப்புகளுடன் பங்காளிகளுடன் எதுல தொடர்பு இருக்கு அப்படின்னா குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மட்டும்தான் அந்த தொடர்பு இருக்கு. உடன் பிறந்த நபர்களுடன் அல்லது பங்காளிகளுடன் இவங்கெல்லாம் கூட்டா சேர்ந்து அந்த குலதெய்வ வழிபாடு நடத்தும் போது அந்த குலதெய்வ வழிபாடு முழுமையடையுது, முன்னோர்கள் ஆசி கிடைக்குது. அப்ப அந்த அண்ணன் தம்பி பங்காளியருடன் சிறு மனஸ்தாபம் சண்டை சச்சரவு எது வந்தாலும் நம்ம இப்ப சண்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கு நம்ம குலதெய்வ வழிபாடு போகும்போது பிரச்சனை ஆகும், அது வந்து நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பெரிய மனஸ்தாபம் வந்தாலும் மனக்கசப்பு வந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. இது யாராவது போய்க்கிறப்பா அப்படின்னு வந்தோம்னா வருடந்தோறும் அல்லது தொடர்ச்சியா குலதெய்வ வழிபாடு அண்ணன் தம்பி பங்காளியோடு சேர்ந்து வழிபாடு செய்பவர்கள் மட்டும்தான் இந்த மாதிரி விட்டு கொடுத்து போவாங்க, அனுசரிச்சு போவாங்க. இந்த வழிபாடு இல்லாதவங்க யாரு எல்லாரும் பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு மனஸ்தாபம் வந்துச்சுன்னா அதோட அந்த உறவு முறை கட்டாயி அண்ணன் தம்பி அதோட சண்டை சச்சரவோட பிரிஞ்சிருவாங்க. அப்ப இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உறவு முறைகளை வளர்ப்பதற்கும் விட்டு போகாமல் பிரியாமல் இருப்பதற்கும் பெரிய பங்கு வகிக்குது அந்த குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு என்பது உடன் பிறந்தவருடன் பங்காளிகளுடன் சேர்ந்து வழிபடும் போதுதான் குலதெய்வத்தின் ஆசி, முன்னோர்களின் ஆசீர்வாதம் அனைத்தும் கிடைக்கும் என்பது முக்கியமான கவனிக்கத்தக்க விஷயம். அப்ப அப்படிங்கும்போது இந்த நீங்க குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து நடத்துறவங்க அந்த உறவு முறைகள், அண்ணன் தம்பி பங்காளிகள் உறவு முறைகள் எல்லாமே தொடர்ச்சியா உங்களுக்கு உங்க காலங்காலமா உங்க சந்ததியினருக்கு தொடர்ந்துகிட்டு வருது. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குலதெய்வ வழிபாட்டுக்கு நீங்க போகும்போது அங்க உங்களுக்கு வந்து ஒரு அவமரியாதை, மன கஷ்டம், மனக்கசப்பு ஏற்படுது அப்படின்னா நீங்க அதை பெரிதுபடுத்தாமல் சண்டை சச்சரவுல ஈடுபடாமல் வந்துவிடணும். நீங்க அங்க அந்த வந்து எனக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சண்டையில ஏதாச்சும் போய் செய்ய போய் அந்த வழிபாட்டுக்கே தடங்களை ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா அந்த வழிபாடு தொடர்ச்சியை நடைபெறுவதற்கே பெரிய பிரச்சனையாயிருச்சு அப்படின்னா, தடைபட்டுருச்சு அப்படின்னா, உங்கள் சந்ததியினர் உங்கள் பரம்பரைக்கே பெரிய சாபத்தை தேடி கொடுக்குறீங்கன்னா அது மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை நீங்க ஏற்படுத்திடாதீங்க. அங்க எது நடந்தாலும் அமைதியாக கடந்து வர வேண்டும். உங்களால் குலதெய்வ வழிபாடு தடைபட்டு விடக்கூடாது, நீங்கள் சாபத்துக்கு ஆளாகி விடக்கூடாது. அதை மனதில் வைத்துக் கொண்டு குலதெய்வ வழிபாட்டில் நீ பெரியவன், நான் பெரியவன், நான் பெரிய தலைக்கட்டு, நான் பெரிய பணக்காரன், இந்த ஏற்ற இறக்கம், முதல் மரியாதை, கடைசி மரியாதை, இது மாதிரி எதுவுமே இல்லை. அனைவரும் சமமா நின்று வணங்கி பொங்கலிட்டு படையலிட்டு குலதெய்வத்தை வழிபட்டு வந்தால் உங்கள் சந்ததியினர் சிறப்பாக இருப்பார்கள்.